நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்தி. திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக பக்தி மாநாட்டிற்கு அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகப் பெருமானின் அருள் பெற்ற வெற்றிவேல் திருத்தணியில் இருந்து இன்று காலை புறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரு மணலி மனோகர்ஜி, இந்து முன்னணி மாநில செயலாளர் அவர்கள் வேலை எடுத்து வருகிறார். மற்றும் திரு சி பரமேஸ்வரன்ஜி, மாநில பொதுச் செயலாளர் ந. ரவீந்திரன்ஜி, மாநில செயலாளர் வேலூர் மகேஷ்ஜி, மாநில நிர்வாக குழு உறுப்பினர் வினோத் கண்ணா, திருவள்ளூர் மாவட்ட தலைவர் மற்றும் RSS ஜில்லா பொறுப்பாளர் திரு விநாயகா ராஜேஷ், மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் உடனிருந்து சிறப்பித்தனர். செய்தியாளர் விநாயகா ராஜேஷ்.
திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
இதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
சார், இது வந்து கோவில் என்று சொன்னால் அசிங்க அசிங்கமான பொம்மை அப்படி சொன்னவர். சர்ச்சுன்னு சொன்னால் கூம்பா இருக்கும், மசூதின்னா வட்டமாக இருக்கும், இந்து கோவில் சொன்னால் அசிங்க அசிங்கம் பொம்மை இருக்கும் அப்படி சொன்ன திருமாவளவன் இந்த முருக பக்தர்கள் மாநாடை நல்லது சொன்னால் மட்டும்தான் சந்தேகப்படணும். இந்த மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது ஒரு விளம்பரம். நாங்கள் பண்ணதை விட இந்த திருமாவளவன், இந்த சேகர் பாபு இவர்கள்லாம் பண்ணுற விளம்பரம் இருக்குல்ல, சங்கி மாநாடு சங்கி மாநாடு. இது சங்கி மாநாடு இல்லை, ஒட்டுமொத்த முருகர் பக்தர்களுடைய மாநாடு. 5 லட்சம் பேர் ஒன்றா சேர்ந்து கிண்ண சாதனை பண்ண போகிறோம். கந்த சஷ்டி கவசத்தை 5 லட்சம் மக்கள் ஒன்றா சேர்ந்து சொல்ல போகிறோம். அதனால இது சங்கி மாநாடு இல்லை, முருக பக்தர்கள் மாநாடு தான். இது வந்து சேகர் பாபு சொல்கிற போல இது ட்ரைலர் தான். மெயின் பிக்சர் 22ஆம் தேதி பாருங்க.
இப்போ வந்து சீமானும், நாம் தமிழர் சீமானும் வந்து நீங்கள் நடத்துகிற இந்த மாநாட்டுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. எலெக்ஷனுக்காக தான் அவங்க பண்ணுறாங்க, இதை போயிட்டு குஜராத்தில் பண்ணலாம், அவங்க இதை வந்து கட்சி சார்பாக தான் பண்ணிட்டு இருக்காங்கன்றாப்புல.
குஜராத்தில் என்ன பண்ணக்கூடாதா என்ன? இங்கே ஏன் பண்ணுறன்றது சீமானுக்கு நல்லா தெரியும். ஏன்னா சீமானை நான் நேராக போய் பார்த்து பேசிட்டு வந்தேன். அப்போ அவர் சொன்ன வார்த்தை திருப்பரம்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.